என்னோடுதான் கண்ணாமூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போரா.
மாமா வந்ததும் வராதுமா, போங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் மீட்டிங் என்னமா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் போய் முடிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் வச்சுக்கலாம், கிளம்புங்க.
ஓய் என்னடி, நான் ஒண்ணு இங்க வந்தது ஆஃபீஸ் மீட்டிங் அது இதுக்கெல்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட் நான் வந்தது ஹனிமூனுக்காக தான். அதனால என் பொண்டாட்டி கூட ஹனிமூனை கொண்டாட வேணாம். அது முதல்ல முடிச்சுட்டு அப்புறமா மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம்.
ஐயோ அறிவுக்கட்ட மாமா, எப்பனா ஆஃபீஸ் இருக்கே மீட்டிங் இருக்கே அப்படின்னு கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்ப்டாகவே இருக்கும். ஒரு ஃப்ரீயாகவே நம்ம ஹனிமூனை கொண்டாட முடியாதுல்ல. அதுவே நீங்கள் போய் உங்கள் மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக ரொமான்ஸ் பண்ணலாம்ல.
அடிப்பாவி பொண்டாட்டி, நானே வேற மாதிரி, என் பொண்டாட்டி எனக்கு மேல இருக்காளு. அடி பொண்டாட்டி, இதை தாண்டி எதிர்பார்த்தவங்க கிட்ட இருந்து. இதுக்காகவே உனக்கு ஒன்னாவது கொடுத்துட்டு அப்புறம் போய் ரெடி ஆகுற.
போங்க மாமா, நான் உங்களை கிளப்புறதுக்கு வேற என்ன சொல்றதா, அதான் இப்படி சொன்னேன். விடுங்க, கிளம்புங்க.
ஏய், மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்லிட்டு உடனே பேச்ச மாத்தி பேசுற, அப்படிதான் பொண்டாட்டி. சரி சரி, வெட்கப்பட்டாலும் என் பொண்டாட்டி ரொம்ப அழகா இருப்பான். சரிடி பொண்டாட்டி, நீ குளிச்சுட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு மாமா போயிட்டு மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துடுறேன். வந்ததுக்கு அப்புறமா நம்ம வெளியில சுத்தி பார்க்க போகலாம். எல்லாம் சுத்தி பார்த்துட்டு டின்னரையும் வெளியிலயும் முடிச்சுட்டு அப்புறமா நைட்டுக்கா வந்து நம்ம வேலையை கண்டினியூ பண்ணலாம்.
ம் சரிங்க மாமா, நீங்க போயிட்டு வாங்க. அதுக்குள்ள நானும் ரெடியா இருக்கேன், சரிங்களா?
சரி பொண்டாட்டி, சீக்கிரமா ரெடியா இரு. மாமா கொஞ்சம் நேரத்தில் மீட்டிங் முடிச்சுட்டு வந்துடுவேன், சரியா? அப்புறம் தனியா இருக்குமே நினைச்சு பயப்படாத. ஃபோன் கையிலேயே வச்சுக்கலாம். மாமா எப்போ வேணாலும் ஃபோன் பண்றேன். உனக்கு ஃபோன் பண்ணணும்னாலும் பண்ணு. மாமா மீட்டிங்ல இருந்தாலும் ஃபோன் அட்டன் பண்ணுவேன், சரியா?
மாமா நீ என் கூடவே இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? அதெல்லாம் எனக்கு எந்த பயமும் கிடையாது. ஃபோனை நான் கையில தான் வச்சிருப்பேன். நீங்க மீட்டிங்கை திருப்தியா அட்டன் பண்ணிட்டு வாங்க. நான் இங்கே தான் பத்திரமா இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன், சரியா?
சொல்லு பொண்டாட்டி நீனு. சரிம்மா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் டிஃபன் வந்துடும். நீ டிஃபன் சாப்பிட்டுட்டு ரூம்லேயே இரு. உனக்கு காஃபியோ டீயோ எதனா வேணும்னா நான் சொல்ற நம்பருக்கு கால் பண்ணு. காஃபி எடுத்துட்டு வந்து தருவாங்க, சரியா? மாமா லஞ்சுக்குள்ளார ரூமுக்கு வந்துடுவேன், ஓகேவா?
சரிங்க மாமா, நீங்க பொறுமையாவே வாங்க. நான் ரூமை விட்டு எங்க போக போறேன்? எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே இருக்கேன். ரூமுக்குள்ள இருக்கும்போதே குளிருது, இதுல நான் வேற வெளியில போக போறேன்னா போக மாட்டேன், உள்ளேயே இருக்கேன்.
அச்சோ குளிர் தான். எந்த நேரம் தானே மாமா பக்கத்துலேயே இருக்கணும். இப்போ மாமா விட்டுட்டு போனா நல்லதுக்கு இல்லையே. வேணும்னா குளிருக்கு மட்டும் இப்போ கொஞ்சோண்டு.
ஆமா உங்களை போங்க மாமா, அங்க சுத்தி இங்க சுத்தி எப்ப பாரு இங்கேயே வர வேண்டியது. கிளம்புங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல டைம் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ண போறாங்க. அதுலயும் உங்க எக்ஸ் இன்னும் கொஞ்ச நேரத்துல கூப்பிட ஆரம்பிச்சிருவா. அதனால நீங்க கிளம்புங்க மாமா.
ஏய், என்னடி பொண்டாட்டி பேச்சு வாக்குல எக்ஸ் அதுதுன்றா? இங்க பாரு, நானும் உன்னை லவ் பண்ணலாம் இல்ல, உனக்கு தெரியும்ல எல்லா விஷயமும் தெரிஞ்சு நீயே எக்ஸ் அதுதுன்னு சொன்னா என்னடி அர்த்தம்? என்னடி மாமா குத்தி காட்டுறியா?
ஐயோ என் செல்ல மாமா, அதுக்குள்ள கோவப்படாதீங்க, சும்மா தான் சொன்னேன். உங்களுக்கு அவ வேணா எக்ஸ் இல்லாம இருக்கலாம், ஆனா அவளுக்கு நீங்க எக்ஸ் தானே மாமா. இப்ப கூட அவளுக்கு உங்க மேல ஒரு கண்ணு மாமா. அதான் நம்ம ரெண்டு பேரும் ஹனிமூன் கொண்டாடுறோமோ இல்லையோ, அவ உங்க கூட ஹனிமூன் கொண்டாடலான்னு ஆசையா வந்திருக்கா போல இருக்கே.
அடிய பொண்டாட்டி, நைட்டுக்கு இருக்குடி உனக்கு. அவள என்னன்னா கத்தி கதறு விடனா பாரு, விடவே மாட்டேன்டி.
மாமா பாவல்ல உங்க பொண்டாட்டி, ஏதோ ஹரியாப்புல தெரியாம பண்ணிட்டேன், மன்னிக்க கூடாதா? என் மாமா கோவப்பட்டா கூட அழகா இருக்கீங்க. லவ் you மாமா.
அடிய பொண்டாட்டி, நல்ல மாமாவை எப்படி மயக்கணும்னு தெரிஞ்சு வச்சிருக்கேன். நீ மயக்க வேணாம், உன்னை பார்த்தாலே நான் மயங்கிடுவேன்.
மாமா டைம் ஆகுது, கிளம்புங்க.
ஒரு மொத்தத்துல பெருசா டைம் ஆயிடாது. அதனால அடிய பொண்டாட்டி, என் பொண்டாட்டி
கண்ணே என் முன்னே கடலும் துள்ளாது, பெண்ணே நான் தூண்டில் போட்டால் விண்மீனும் தப்பாது. கண்ணே என் முன்னே.
இமையில் இருக்கும் இரவு உறக்கம் கண் விட்டு போயாச்சு, காரணம் நீயாச்சு, நிலவு எரிக்க நினைவு கொதிக்க ஆராதனை.
லவ் you D.
மாமா போதும் விடுங்க.
அதை விட்டுறதுக்கு மனசு இல்லையே. ஒண்ணு
மாமா யாரு டோர் தட்டுறாங்க?
வேற யாரு? அதான் ஒண்ணு வந்திருக்கேன், அதுவா தான் இருக்கும்.
ஓ என் சக்காலத்தியா மாமா, என்ன விட அவதான் உங்க மேல பாயாசமா இருக்கா போல இருக்கே.
அடி, நானும் பயங்கர கடுப்புல இருக்கேன், நீ வேற.
சூர்யா சூர்யா சார் டைம் ஆகுது, கிளம்புனீங்களா இல்லையா?
கடவுளே, அடி இவளை என்ன தாண்டி பண்றது?
மாமா எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? நம்ம ஒரு ஐடியாவோட தான் இங்க வந்திருக்கோம், கவலைப்படாதீங்க. நம்மளை விட்டுட்டு அவளே ஓடுற அளவுக்கு நம்ம பங்கமா செய்வோம், கவலைப்படாதீங்க மாமா. இப்ப நீங்க ஆபீஸ்க்கு கிளம்புங்க, சீக்கிரமா மீட்டிங்கை முடிச்சிட்டு வாங்க. வந்ததுக்கு அப்புறம் இவளுக்கு சரியா பெரிய கச்சேரியா பேச்சிருவோம், கவலைப்படாதீங்க மாமா.
அது சரி, என் பொண்டாட்டி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? என் பொண்டாட்டி எல்லாத்தையும் பார்த்துப்போம். நான் நிம்மதியா ரொமான்ஸ் மட்டும் பண்ணணும், அப்படிதானே?
போங்க, அங்க ஒரு 7:30 வரை கதவு தட்டிட்டு இருக்கு, இன்னும் நீங்க கிளம்பல. சீக்கிரம் கிளம்புனா தானே சீக்கிரம் வர முடியும். போயிட்டு சீக்கிரம் வாங்க, போங்க மாமா.
அதுவும் சரிதான். சரி மாமா சீக்கிரம் வந்துடுறேன்.
Love you. ஏய், எதுக்கும் பயப்படக்கூடாது சரியா? எதனா கால் பண்ணு. உன்னை தனியாக விட்டுட்டு போறேன்னு உனக்கு எந்த சங்கடமும் இல்லைல்ல?
மாமா அதான் சொல்றேன்ல, நம்ம இதுதானே தெரிஞ்சதானே மாமா வந்தோம். இதுல எனக்கு என்ன சங்கடம்? அதெல்லாம் எனக்கு எதுவும் கிடையாது. நீங்க நிம்மதியா மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வாங்க. போங்க மாமா, என்னை பத்தி நினைச்சு நீங்க எந்த கவலையும் பட வேணாம். நான் பத்திரமா தான் இருப்பேன். போயிட்டு வாங்க.
லவ் you பொண்டாட்டி. மாமா போயிட்டு வந்துடுறேன். இவள
மாமா போங்க, உங்க ஆளு உங்களுக்காக ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்காங்க. போங்க மாமா.
வேணாண்டி, எல்லாத்துக்கும் சேர்த்து நைட்டு பெருசா பண்ணிடுவேன் பாத்துக்கா.
அது தெரிஞ்ச விஷயம் தானே. சரி போங்க, அவ கதவை உடைச்சிட்டு உள்ள வந்துட போறா.
ஆமா ஆமா, அது என்னமோ கரெக்டு தான். விட்டக்காத ஓடிச்சிட்டு உள்ளேயே வந்தா வருவா. கொஞ்சம் கூட சென்ஸ் இல்லாதவ. என்ன எதுக்கு இப்போ ஓயாம டோரை தட்டிட்டே இருந்தா?
எனக்கு என்ன தலையெழுத்தான் உங்க கதவை ஓயாம தட்டிட்டே இருக்கணும்னு. மீட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு, இன்னும் 1 ஹவர்ல நம்ம அங்க இருக்கணும்.
1 ஹவர்ல தானே அங்க இருக்கணும், எனக்கு தெரியும். நீ போறதுன்னா போயிட்டே இருக்க வேண்டியது தானே, எனக்கு வர தெரியும்.
மிஸ்டர் சூர்யா, நம்ம ரெண்டு பேரும் ஆபீஸ் கார்ல தான் போகணும், மறந்துடாதீங்க. ரெண்டு பேரும் ஒன்னா தான் போகணும். ஏன்னா நம்ம கம்பெனி ப்ராஜெக்ட் அங்க காட்டணும். சோ நம்ம கம்பெனி மூலியமா மட்டும்தான் போகணும். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஏய், எனக்கு எல்லாம் தெரியும். எனக்கு எப்படி வரணும்னு தெரியும். நீங்க பாரு, நான் லேட்டாக தான் வருவேன். எனக்காக வெயிட் பண்ணி நீ லேட்டாக தான் போகணும்னு நினைச்சேன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் வெயிட் பண்ண, பொறுமையா வரேன். இல்லை இல்லை, நான் முன்னாடி போகணும்னு நினைச்சேன்னா கார் எடுத்துட்டு போயிட்டே இரு, எனக்கு வர தெரியும். போ.
ரொம்ப திமிரோட பேசுறேன். இப்ப நீயே உன் வாயால வெயிட் பண்ணு ஜெனி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலான்னு சொல்ல வைக்கிறேன்டா.
என்ன சொன்னது புரியல? போ, நான் கிளம்பி வர லேட் ஆகும். போறதுன்னா கிளம்பி போயிட்டே இரு.
அதுக்கு என்னங்க மிஸ்டர் சூர்யா, நான் போறேன். நீங்களே கண்டிப்பா என் கூட தான் வருவீங்க. வர வைக்கிறேன் சூர்யா.
சரி பொண்டாட்டி, நான் குளிக்க போறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் டிஃபன் வந்துடும், வாங்கி வைங்க, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க மாமா. மாமா அவ ஏதோ முறைச்சிட்டு போறத பார்த்தா உள்ளுக்குள்ளார வேற ஏதோ பிளான் பண்றான்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சார் கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வரும். அவர் மூலியமா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் போகணும்னு இவன் சொல்ல வைப்பான். இது எனக்கு நல்லாவே தெரியும். சரி, என்ன பண்றது, இந்த டைம் நான் போய் தான் ஆகணும். ஏய் பொண்டாட்டி, உனக்கு எதுவும் கோவம் இல்லையே?
ஐயோ மாமா, ஏன் மாமா பத்தி எனக்கு தெரியாதா? நீங்க அவ கூட அவ பக்கத்துல உட்காந்து போனாலும் உங்க மனசு முழுக்க இந்த துளசியை தான் தேடும்னு எனக்கு நல்லாவே தெரியும் மாமா. நீங்க போயிட்டு வாங்க, எனக்கு எந்த கோவமும் கிடையாது. நீங்க போயிட்டு சீக்கிரம் வந்தா மட்டும் போதும்.
லவ் you பொண்டாட்டி. சரி, மாமா கிளம்பி போயிட்டு வரேன்.
ம் சரிங்க மாமா, போயிட்டு வாங்க. மாமா ஃபோன் அடிக்குது.
அதான் சொன்னேனே, அவ எப்படியோ சார் மூலியமா தான் பேசுவான்னு. சாரா தான் இருக்கும். சரி, இதை நான் பாத்துக்கிறேன், நீ போ, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
ம் சரிங்க மாமா.
என்ன மிஸ்டர் சூர்யா, சார் கால் பண்ணிருப்பாரே தெரியுது. நீங்க வந்து நிற்கும் போதே தெரியுதே சார் உங்களுக்கு கால் பண்ணிருப்பாருன்னு.
ஏய் என்ன அமைதியா வாயை முடிக்கிட்டு வா. போற வரைக்கும் ஏதாவது பேசிடாத. பேசிட்டேன் இந்த சூர்யாவை பொல்லாதவனா பார்க்க வேண்டியது வரும். அமைதியாவா?
அமைதியாவா? யாரு? நானா? நான் நினைச்சதெல்லாம் நடக்கும்போது நான் எப்படி சூர்யா அமைதியா வர முடியும்? நான் என்னென்ன நினைச்சேனோ அதெல்லாம் நடக்க போகுதுல. அதனால நான் சந்தோஷத்துல இருக்கேன். அமைதியெல்லாம் வரதுக்கு வாய்ப்பே இல்லை.
அமைதியா வந்துட்டீங்கன்னா உனக்கு நல்லது. இல்ல இல்ல நான் அசிங்கப்பட்டு தான் அவன்னா தாராளமா நீ என்ன பேசணும் பேசிக்கிட்டு வா. உன்னை நான் எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்த்துக்கலாம். வா.
ச்சே, இப்ப கூட உன் திமிரு கொஞ்சம் கூட குறையலடா. ஆனா இதுதான் இதுதான் எனக்கு உன்கிட்ட ரொம்ப பிடிச்சது. இப்ப போறோம்ல மீட்டிங்க்கு, அங்க நீயும் நானும் கை கோர்த்துக்கிட்ட ஜோடியா போக போறோம். அங்க பார்க்கறவங்க எல்லாரும் உன்னையும் என்னையும் என்னெல்லாம் சொல்ல போறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இரு baby. Wait and see baby.
இந்த டிரைவர் என்ன பண்றாரு? இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு. இவ்வளோ நேரம் ஆகும்னு தெரிஞ்சிருந்தா நான் ரூம்ல அவ கூடயாவது இருந்திருப்பேன். ச்சே, இதெல்லாம் நினைக்கும் போதுதான் இன்னும் கோபமா வருது. சூர்யா, இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனா ஒண்ணு, இங்க இருந்து போறதுக்குள்ள இவளுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும். ஏய் என்ன இது?
இல்ல கார் வந்துருச்சானு பார்க்க வந்தேன். ஏன் நான் பக்கத்துல வந்ததும் உங்களுக்கு என்னென்னமோ தோணுதா என்ன?
ஒழுங்கு மரியாதையா நகர்ந்து போயிடு. இல்ல என்கிட்ட அசிங்கப்பட்டு தான் போகணும்னா அதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஏய் தள்ளி போடி. எப்பவும் இப்படியே இருந்துட்டீங்கன்னா உனக்கு நல்லது. இல்ல சூர்யாவை பத்தி இன்னும் உனக்கு முழுசா தெரியல. நான் யாருன்னு முழுசா காட்ட வேண்டியது வரும்.
ஆணுக்கு எழுதிய இலக்கணம் உன்னிடத்தில் கண்டேன். பாதத்தில் பள்ளி கொள்ள உனக்கொரு அனுமதி தந்தேன்.
அழகுடா, நீ கோவப்பட்டாதான் ரொம்ப அழகா இருக்க. என்ன சொன்ன? என்ன தள்ளி போனா சொல்றேன். போன சொன்ன உன் வாயாலேயே வா ஜெனின்னு சொல்ல வைக்கிறேன்டா. கண்டிப்பா சொல்ல வைப்பேன். நீ கவலையே படாத சூர்யா, நீ இந்த ஜெனிக்கு மட்டும்தான்.
Surya sir, sorry sir, late ஆனதுக்கு.
It's okay Ravi, பரவாயில்ல. ஆமா கார் எங்க?
சார் சாரி சார், இது மலை பகுதியா இருக்கு, அதனால இங்க காரை கொண்டு வர முடியல. காரை நான் அங்க பார்க் பண்ணியிருக்கேன் சார். நீங்க அங்க வந்துடுறீங்களா? ஜெனி மேடம், நீங்களும் அங்க வந்துருங்க மேடம்.
What? நான் நடந்து வரணுமா? மிஸ்டர் ரவி, ஏன் கார் இங்க கொண்டு வரலாமே? எத்தனை கார் இங்க வந்துட்டு போகுது, உங்களுக்கு என்ன? போய் கார் இங்க கொண்டு வாங்க. என்னால அவ்வளவு லாங் நடந்து வர முடியாது.
ஜெனி மேடம் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, கார் இங்க வராது. அதுவும் இல்லாம நேற்று நைட் முழுக்க இங்க மழை பெஞ்சிருக்கு மேடம். அதனால இந்த சகதியில கண்டிப்பா காரை இங்க டிரைவ் பண்ணிட்டு வரவே முடியாது. அதனால தான் காரை நான் அங்க பார்க் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் தூரம் தான் மேடம், நடந்து வந்தீங்கன்னா ஏறிடலாம்.
நான்சென்ஸ், நான் அவ்வளவு லாங் நடந்து வரணுமா? சான்ஸே கிடையாது. நோ வே. நீங்க கார் இங்க கொண்டு வாங்க.
ரவி, நீங்க வந்து கார் எடுங்க, நம்ம கிளம்புவோம். மீட்டிங்க்கு டைம் ஆகுது. அவங்க எப்படி வரணும்னு விருப்பப்படுறாங்களோ வரட்டும், வாங்க போலாம்.
சார் இல்ல மேடம்.
ரவி, உங்க மேடம்க்கு எந்த வேலை வெட்டியும் கிடையாது. ஆனா எனக்கு அப்படி கிடையாது. மீட்டிங்கை முடிச்சுட்டு வந்து என் ஒய்ஃபை பார்க்கணும்.
என் ஒய்ஃப் தனியா இருப்பாங்க. அவ்வளோ நேரம்லாம் அவங்க தனியா இருக்க மாட்டாங்க. ஸோ நான் மீட்டிங்கை முடிச்சுட்டு சீக்கிரம் வரணும். நீங்க வந்து கார் எடுங்க.
இல்லை, நம்ம சாரு.
நம்ம சார் எதனா கேட்டா நான் பதில் சொல்லிக்கிறேன். அவர் உங்ககிட்ட எதனா கேட்டா சூர்யா சார் தான் இதை பண்ணாருன்னு சொல்லுங்க. அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன். வாங்க கார் எடுங்க.
அப்போ ஓகே சார், வாங்க sir.
You shit. Ravi, car இங்க கொண்டு வாங்க.
மேடம், சாருக்கு டிரைவிங் பற்றி நல்லாவே தெரியும். இந்த மலை பகுதியில் கண்டிப்பாக காரை கொண்டு வர முடியாதுன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. உங்களால் புரிஞ்சுக்க முடியலன்னா நான் எதுவும் பண்ண முடியாது மேடம். சாரி மேடம். நீங்கள் நடந்து வந்து ஏறுறதுனா ஏறுங்க, இல்லை நீங்கள் வேற எப்படியாவது வரதுன்னா வாங்க மேடம். நான் சூர்யா சாரை கூட்டிகிட்டு போகிறேன். சார், நம்ம போகலாம்.
வெரி குட் ரவி, இப்போதான் கரெக்டா பேசிருக்கீங்க. வாங்க கார் எடுங்க, நம்ம கிளம்புவோம்.
ஏய், ஓ ஷிட். நான் எது சொன்னாலும் நடக்கவே மாட்டேங்கிறீங்க. நான் எப்படி அவ்வளவு லாங் நடந்து போகணும்? ஏன் கார் இங்க வராதா? ஐயோ, என் தலை எழுத்து நடக்கணும்னு என் தலையில இருக்க போல இருக்கு. வேற வழி, அவன் கூட ஒண்ணா போகணும்னா நடந்துதான் போய் ஆகணும். வேற வழி இல்ல. ஏ ஜெனி, இங்க நின்னு புலம்பிட்டு இருக்கிறத விட்டுட்டு சீக்கிரம் போ. அவங்க கார்ல ஏறி போயிட போறாங்க. கொஞ்சம் சூர்யா பக்கத்துல நிக்கணும், சூப்பர் ஜோடின்னு சொல்லணுன்றதுக்காகவே நான் பட்டு புடவையா கட்டிட்டு இருந்தேன். ஃபுல் மேக்கப் வேற போட்டிருக்கேன். எப்படி நான் அந்த சேர சகதியில நடந்து போறது? ஓ காட், ஆனா வேற வழி இல்லையே. அவன் கூட ஒண்ணா உட்காந்துட்டு போகணும். நான் இதுல நடந்துதானே போய் ஆகணும். அப்படியே இழுத்து போய் தொலைகிறேன். ஏய் ரவி, இருங்க, வெயிட் பண்ணுங்க, போகாதீங்க.
மேடம் சீக்கிரம் வாங்க. சூர்யா சார் வேற ரொம்ப அர்ஜென்ட் பண்றாரு. இல்லைன்னா நான் காரை ஸ்டார்ட் பண்ணிடுவேன், பார்த்துக்கோங்க. சீக்கிரம் வாங்க.
ஷிட், எல்லாம் சேர்ந்து நமக்கு தலை வலியா வந்திருக்கு. ரவி வெயிட் பண்ணுங்க, வரேன். ரவி இருங்க, நான் வந்துட்டேன்.
ஆ வாங்க மேடம், நீங்க உட்காருங்க சார்.
ரவி, நான் ஃப்ரண்ட்லேயே உட்காந்துக்கிறேன், வாங்க.
ச்சே, நான் தனியா உட்காந்துட்டு போறதுக்கா சார் மூலியமா இவனை இங்க வர வச்சேன். ஐயோ, நம்ம எது நினைச்சாலும் இவன் மாத்திக்கிட்டே இருக்கான். ஜெனி, இது ஒண்ணுதான் இருக்கா என்ன? அடுத்தடுத்து நிறைய இருக்குல்ல, அதுல பாத்துக்கோ. மீட்டிங்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல பாத்துக்கோ.
ஹலோ மிஸ்டர் சூர்யா, welcome. எப்படி இருக்கீங்க? Yeah, I'm fine sir. நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன சூர்யா, நல்லா இருக்கேன். லாஸ்ட் டைம் நம்ம அந்த பெங்களூர் மீட்டிங்ல மீட் பண்ணோம், அதானே? ஆமா சார், அதேதான். ஹலோ சூர்யா, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். இப்போ கூட நீங்க உங்க ஒய்ஃபோட வந்திருக்கதா சொன்னாங்க. உங்க மிஸ்ஸஸை கூட்டிட்டு வரலையா?
ஏண்டா, நான் பக்கத்துல ஒட்டிட்டு நின்னுட்டு இருக்கேன். என்னை பார்த்தா அவன் மிஸ்ஸஸ் சொல்றதுக்கு இவனுக்கு என்னவா? எவனாவது சொல்லுவான்னு பார்த்தா எவனுமே சொல்ல மாட்டேங்கிறானுங்க. ச்சே,
அது எப்படி சார் நீங்க கூட்டிட்டு வர முடியும்? நம்ம அஃபிஷியலா மீட் பண்றோம். அஃபிஷியல் மீட்டிங்ல பர்சனல் எப்படி? அவ ரூம்ல இருக்கா. அது என்ன சூர்யா, உங்க ஃபேமிலியோட இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறேன். நீங்க என்னடானா? ஓகே சூர்யா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். இது அஃபிஷியல் மீட்டிங், ஸோ நம்ம அஃபிஷியலா மட்டும் தான் பேச முடியும். ஆ சூர்யா, நாளைக்கு நான் பர்சனலா ஒரு பார்ட்டி வைக்கிறேன். நீங்க அந்த பார்ட்டிக்கு நீங்களும் உங்க மிஸ்ஸஸும் கண்டிப்பா வரணும். பார்ட்டியா? இல்ல சார், என் மிஸ்ஸஸ் இந்த மாதிரி பார்ட்டி அது இதுன்னு வந்தது கிடையாது.
அதானே, அவதான் அன்எஜுகேட்டட் ஃபெலோவாச்சே. இந்த மாதிரி ரிச் பீப்பிள்ஸ் இருக்க பார்ட்டிஸ்லாம் அவ எப்படி வருவா?
அட என்னங்க சூர்யா, இப்படி சொன்னா எப்படி? நாங்களும் உங்க மிஸ்ஸஸை பார்க்க வேண்டாமா? இப்படியே பொத்தி பொத்தி வச்சா எப்படி? சூர்யா கூட்டிட்டு வாங்க. நம்ம நாலு இடத்துக்கு கூட்டிட்டு போனா அவங்களுக்கும் நாலு விஷயங்கள் தெரியும். அதனால நீங்க கண்டிப்பா கூட்டிட்டு வாங்க. என் மிஸ்ஸஸ் வர உங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆவலா இருந்தாங்க. லாஸ்ட் டைம் பெங்களூர்லயே அவங்க பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் அங்க மிஸ் ஆயிடுச்சு. நீங்க உங்க மிஸ்ஸஸோட நீங்க எங்க வீட்டு பர்சனல் பார்ட்டிக்கு கண்டிப்பா வரணும். வந்தே ஆகணும் சூர்யா. நான் உங்களை பர்சனலா இன்வைட் பண்றேன், நீங்க கண்டிப்பா வரணும். இல்ல சார், அது சூர்யா, நீங்க எதுவும் பேசக்கூடாது. நீங்க நாளைக்கு கண்டிப்பா உங்க மிஸ்ஸஸோட எங்க வீட்டு பார்ட்டிக்கு டெஃபினட்டா வரணும். உங்களுக்காக நானும் என் மிஸ்ஸஸும் ஆவலா காத்துட்டு இருப்போம், வந்துருங்க. அது மட்டும் இல்ல சூர்யா, நாளைக்கு என்ன பார்ட்டி தெரியுமா? நாளைக்கு எனக்கும் என் மிஸ்ஸஸ்க்கும் 15th anniversary. So இது ஒரு ரிக்வஸ்டா எடுத்துக்கிட்டு கண்டிப்பா நீங்க பார்ட்டி அட்டன் பண்ணணும், வந்துடணும் சூர்யா, ஓகேவா? ஓ சூப்பர் சார். அது என்ன சார், இது முன்னாடி சொல்லிருக்கலாமே. உங்களோட ஆனிவர்சரிக்கு தானே, நீங்க கவலையப்படாதீங்க சார். நானும் என் மிஸ்ஸஸும் கண்டிப்பா அங்க இருப்போம், ஓகேங்களா? அப்பாடா, இப்போ அது வரேன்னு ஒத்துக்கிட்டீங்க. ரொம்ப thanks Surya, கண்டிப்பா வந்துருங்க. ஷூர் சார், டெஃபினட்டா வந்துடுறேன். ஓகே சூர்யா, மீட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு, போலாமா? ஷூர்.
நான் பக்கத்துல தானே இருக்கேன். என்ன நாள் பார்ட்டிக்கு இன்வைட் பண்றானான்னு பாரு. இப்போ நான் எப்படி இவன்கிட்ட கேட்கறது? நானா போய் பார்ட்டிக்கு வரட்டுமான்னு கேட்டா அது இன்சல்ட்டா இருக்குமே. இப்போ என்ன பண்றது? எக்ஸ்கியூஸ் மீ சார், நானும் இங்கே தான் இருக்கேன்.
ஓ ஜெனி, சாரிங்க, நீங்க பக்கத்துல இருந்தது மறந்துட்டேன். ஏன்னா சூர்யா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சா, அவரை பார்த்ததும் எனக்கு எல்லாமே மறந்துருச்சு. ஓகே ஜெனி, வாங்க மீட்டிங் போலாம்.
மீட்டிங்க்கா? எனக்கு தெரியாது மீட்டிங்க்கு வரணும்னுட்டு. இவன் என்ன பார்ட்டிக்கு கூப்பிட மாட்டான் போல இருக்கேன். என்ன பண்றது ஜெனி, வேற வழி இல்லை. நமக்கு சூர்யா வேணும்னா நம்மளாம் சில இடத்துல இறங்கி போய் தான் ஆகணும். என்ன பண்ணி தொலைகிறது, இறங்கி போவோம்.
என்ன ஜெனி மேடம், ஏதோ பலமா திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க போல இருக்கு. ஓகே மேடம், நீங்க திங்க் பண்ணிட்டே இருங்க, மீட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு. சூர்யா, நம்ம போலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், இல்ல சூர்யா சார் கிட்ட ஏதோ பார்ட்டி பத்தி பேசிட்டு இருந்தீங்களே, என்ன பார்ட்டி? சாரி, உங்க ஆனிவர்சரி சொன்னீங்கல்ல. பார்ட்டி நாளைக்கு எத்தனை மணிக்கு சார்?
இதுவா, நாளைக்கு ஒரு 10 o'clock start பண்ணுவோம் மேடம்.
ஓ, 10 o'clock? Okay okay. நாளைக்கு மீட்டிங் இல்லை தான், பட் ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கு.
சரி, இவளுக்கு கொஞ்சம் கூட வெக்கமானமே இல்லைன்னு நினைக்கிறேன். அவரை பார்ட்டிக்கு கூப்பிடுன்னு சொல்லாம சொல்லிட்டு இருக்கா போல இருக்கு. இவன் எப்படி இப்படி இருக்கான்? காட். அட, உங்களை இன்வைட் பண்ணலாம். சாரி ஜெனி மேடம், நீங்க உங்க ஹஸ்பண்டோட வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களை இன்வைட் பண்ணிருப்பேன். It's okay, பரவாயில்ல. நீங்களும் ஃப்ரீயா இருந்தா கண்டிப்பா பார்ட்டி அட்டன் பண்ணுங்க. ஏதோ இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்குன்னு சொன்னீங்க, முடியலன்னா பரவாயில்ல, விட்டுருங்க ஜெனி மேடம்.
இல்லை இல்லை, அது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஒர்க் இல்லை. என்ன சார், உங்க பார்ட்டி அட்டன் பண்றதை விட எனக்கு என்ன இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கு போகுது? அது மட்டும் இல்லை சார், எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகல. I am still single.
Okay, ஃப்ரீயா இருந்தா கண்டிப்பா வந்துருங்க. சூர்யா, நான் உங்களை ரொம்ப எதிர்பார்ப்பேன். நீங்களும் உங்க மிஸ்ஸஸும் கண்டிப்பா வந்துடணும். ஓகே ஓகே சூர்யா, வாங்க நம்ம மீட்டிங் அட்டன் பண்ணுவோம். வாங்க போலாம். என்ன வெற்றி, பொண்ணோட போட்டோ பாத்தியா? பொண்ணை பிடிச்சிருக்கா? ம் ஆமா அங்கிள், பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அங்கிள். ஓகே வெற்றி, இன்னும் நான் இவனை பத்தின எந்த டீடைல்ஸும் அவகிட்ட சொல்லல, இனிமே தான் சொல்ல போறேன். ஏன்னா அவ இப்பதான் ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கான். அங்கிள், ரொம்ப நாள் தள்ளி போட்டுறாதீங்க, சீக்கிரமா பாருங்க. அவளுக்கு என்ன படிக்கணும்னு தானே இஷ்டம், நான் படிக்க வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கல்யாணத்தை மட்டும் தள்ளி போட்டுறாதீங்க, சீக்கிரம் ஆக வேண்டிய வேலைகளை டக்கு டக்குன்னு பாருங்க. அது சரி வெற்றி, ரொம்ப ஃபாஸ்டா இருக்க போல இருக்கேன். என்ன? ஆமா அங்கிள், அவ போட்டோ பார்த்ததுல இருந்து எப்போ அவகிட்ட பேசுவேன், எப்போ அவளை பார்ப்பேன்னு ரொம்ப ஆவலா இருக்கேன் அங்கிள். அதுக்கு என்ன வெற்றி, இந்த லீவுக்கு அவளை வர சொல்றேன். அங்கிள், லீவுனா இன்னும் எப்படியும் 2 வீக்ஸ் மேல இருக்கு இல்லையா? நான் அதுக்குள்ள அவளை மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்க வேணா காலேஜ் அட்ரஸ் கொடுங்க, நான் போய் நேராவே பாக்குறேனே. இதுவும் நல்ல ஐடியா தான். சரி, நான் உனக்கு காலேஜ் அட்ரஸும் லொகேஷனும் சென்ட் பண்றேன். நீ என்னைக்கு போறேன்னு மட்டும் சொல்லு, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி அவளுக்கு நான் இன்ஃபார்ம் பண்றேன். Okay uncle, thanks uncle.
என்னங்க இப்படி நீங்களே முடிவு பண்ணிட்டா எப்படிங்க? அவகிட்ட நம்ம ஒரு வார்த்தை கூட கேட்கலையே.
ரேவதி, அவ ஏன் பொண்ணுமா, என்னோட வளர்ப்பு. இந்த சித்தப்பா என்ன சொல்றனோ அதை தட்டாம செய்வான். இவனுக்கு நீ கழுத்தை நீட்டணும்னு சொன்னா கண்டிப்பா நீட்டுவான். ஏன் எதுக்கு, மாப்பிள்ளை நல்லவரா கெட்டவரா, மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா இல்லையா, அந்த மாதிரி அவ எதையுமே பார்க்க மாட்டான். நான் சொன்னா அவ செய்வாமா. ஏன்னா அவளுக்கு தெரியும் இந்த சித்தப்பா அவளுக்கு நல்லது மட்டும்தான் செய்வேன்னு அவளுக்கு நல்லாவே தெரியுமா.
என்னமோங்க, எனக்கு மனசுல பட்டுச்சு அதான் கேட்டேன். எதுக்கும் நீங்க நேத்ரா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுதுங்க. ஏன்னா அவ காலேஜ் எல்லாம் படிக்கிறா இல்லையா, அந்த இடத்துல ஏதாவது.
ரேவதி என்ன பேசிட்டு இருக்கான்? அவ ஏன் பொண்ணு, ஏன் வளர்ப்புன்னு சொல்றேன்ல, திரும்ப திரும்ப என்னத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கா. அமைதியாயிரு, எனக்கு தெரியும். அங்கிள். சொல்லு வெற்றி. என்ன அங்கிள், ஆண்டி ஏதோ சொல்றாங்க? நேத்ராவுக்கு என்ன பிடிக்கும்ல. வெற்றி, உன்கிட்ட இதே தான் சொல்றேன். அவ என்னோட பொண்ணு, ஏன் வளர்ப்பு. நான் இவன் தான் மாப்பிள்ள, இவனுக்கு தான் நீ கழுத்தை நீட்டணும்னு சொன்னா அவ ஒரு வார்த்தை கூட மறுபேச்சு பேசாம அமைதியா உன் கூட மனமேடையில உட்காருவாப்பா. நீ கவலைப்படாம போ. நேத்ரா உனக்கு தான். நேத்ரா நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் தான் செய்வான். ஓகே அங்கிள், உங்க மேல உள்ள நம்பிக்கையில தான் நிம்மதியா போறேன் அங்கிள். அங்கிள், இன்னும் 2 டேஸ்ல நான் நேத்ரா காலேஜ்ல போய் அவளை மீட் பண்றேன். நீங்க முடிஞ்ச அளவுக்கு அவகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அதுக்கு என்ன வெற்றி, தாராளமா நாளைக்கே உன்னை பத்தின எல்லா டீடைல்ஸும் நான் நேத்ரா கிட்ட சொல்லிடுறேன். நீ அங்க போனதும் உன்னை சிரிச்ச முகமாவே அவ வரவேற்பான். Thanks uncle. Uncle, நான் நேத்ராவை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இந்த என்கேஜ்மெண்ட் அது இதெல்லாம் வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ரைட்டா மேரேஜே வச்சிடலாம். மேரேஜுக்கான டேட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். என்ன வெற்றி, நீங்க முடிவு பண்ணிட்டா எப்படி? உங்க அம்மா அப்பாவும் சொல்லணும்ல. எங்க வீட்டுல ஏன் முடிவு தான் அங்கிள், நான் என்ன சொல்றேனோ அதுதான் அம்மா அப்பாவும் சரின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க அதை பத்தி கேர் பண்ண வேண்டியதே இல்லை. நீங்க கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க அங்கிள். அப்படியா? அப்புறம் என்ன, ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஓகே அங்கிள், சரிங்க அங்கிள், டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். டேய் இருப்பா, எதுவும் சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ள கிளம்புறேன்றா? இல்ல அங்கிள், நீங்க சொன்ன விஷயமே மனசுக்கு நிறைவா இருக்கு. அதுவே வயிறும் நிறைஞ்சிருச்சு, மனசும் நிறைஞ்சிருச்சு. இருக்கட்டும் அங்கிள், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா மாப்பிள்ளையா உங்க வீட்டு விருந்துக்கு வரேன் அங்கிள். ஓகே வெற்றி. வெற்றி, உங்ககிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்கேன் நேத்ரா பத்தி. நீ புரிஞ்சு நடந்துப்பல. நேத்ரா ரொம்ப செல்லமா வளர்ந்த பொண்ணு. அவளை எந்த வகையிலையும் அங்கிள் நீங்க நம்பிக்கையா இருக்கலாம். அவ என் பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் நான் அவளை எப்படி பாத்துக்கிறேன்னு நீங்களே பாருங்களேன். எந்த காரணத்துக்காகவும் உங்க வீட்டுக்கு திரும்பி வரவே மாட்டேன் அங்கிள். ஏன்னா அவளுக்கு எங்க வீட்டை விட்டு வரதுக்கு மனசே வராது அங்கிள்.
பாருப்பா, நாங்க அவளுக்கு சித்தி சித்தப்பாலாம் கிடையாது, அம்மா அப்பா மாதிரி தான். நாங்கள் இப்போ வரைக்கும் அவளை அம்மா அப்பாவா இருந்துதான் அவளை வளர்த்துருக்கோம். அதனால அவளுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் நாங்கள் கொடுத்தது கிடையாது. நீங்களும் அதே போல அவளை நல்லபடியா பார்த்துக்கணும், பார்த்துக்கோங்க.
ஆண்டி, இது நீங்க சொல்லணும்னு இல்லை ஆண்டி, நான் அவளை பத்திரமா பாத்துப்பேன் ஆண்டி.
அது போதும்ப்பா. என் பசங்களை விட நான் நேத்ராவை கண்ணும் கருத்துமா பார்த்து வளர்த்தேன். அவ காலேஜ் படிக்க ஆரம்பிச்சதுதான் தனியா போய் படிக்கிறேன்னு சொல்லிட்டான். சரி, எல்லாமே நாங்கள் அவ இஷ்டத்துக்கே விட்டுட்டோம். இப்பவும் அவ இஷ்டத்துக்கு இருக்கணும்னு தான் நினைச்சேன். அதனால தான் இப்ப கூட இவர்கிட்ட கேட்டேன், அவ மனசுல வேற யாரையாவது நினைச்சிட்டு இருந்தா என்ன பண்றதுன்னு. ஆனா இவர் சொல்றது ஒரு வகையான கரெக்டு தான். இவர் என்ன சொல்றாரோ அதை தான் அவ்வளோ செய்வான். அதனால எங்க பொண்ணை நல்லபடியா பாத்துக்கோங்க.
ஆண்டி, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நீங்க பார்த்துட்டு இருந்ததை விட அவளை நான் அந்த அளவுக்கு இன்னும் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன் ஆண்டி.
அது போதும்பா, இதை தான் நாங்க எதிர்பார்த்தோம். ரொம்ப சந்தோஷம்ப்பா. இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை எங்க வீட்டு பொண்ணுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்க உண்மையாவே கொடுத்து வச்சிருக்கோம். எங்க நேத்ராவும் தான். நீ கவலைப்படாம இரு, சீக்கிரமே இவர் நேத்ரா கிட்ட விஷயத்த சொல்லிடுவாரு.
அது போதும் ஆண்டி. அவளை பார்க்கணும். அவளை பார்த்துட்டு சீக்கிரமா அவளை என் மனைவியாக்கிக்கணும். அதான் என்னோட ஆசை. அங்கிள், எதையும் தள்ளி போட்டுறாதீங்க. பார்த்து சீக்கிரம் முடிங்க அங்கிள். Don't worry வெற்றி, நீ நினைச்ச மாதிரி எல்லாமே கரெக்டாக நடக்கும். ஓகே, அது போதும் அங்கிள். நான் நினைச்சது கண்டிப்பா நடக்கணும், நடந்துரும். ஓகே அங்கிள், நான் கிளம்புறேன். ஆண்டி கிளம்புறேன். ஆண்டி, பாட்டி கிளம்புறேன்.
போயிட்டு வாப்பா. போயிட்டு வாப்பா.
வா வெற்றி, நானும் வெளியில தான் வரேன். வா. ஓகே அங்கிள், வாங்க.
அடி ரேவதி, ரேவதி, அடி இங்க என்ன நடந்துட்டு இருக்க? என்னம்மா, எதுக்குமா இப்ப கத்திட்டு இருக்கீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? ஆமாடி, ஏன் சொல்ல மாட்டேன்? நான் கத்துறேன்ல, ஏன் தலை இருக்கு எனக்கு கத்தணும்னு. ஏடி, உனக்கும் உன் புருஷனுக்கும் என்ன மூளை என்ன குழம்பிடுச்சா என்ன? என்னம்மா, என்ன உன் பிரச்சனை? பாடி, ஆரம்பத்துல இருந்து கிளி பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். உனக்கு புரியுதா இல்லையா? அந்த சிறுவண்டிக்கிட்ட எதையாவது பேசி ஈசி சொத்தை வாங்கி எழுதுறதை விட்டுட்டு என்னமோ அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்க இப்பதான் ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து. நான் கேட்கறேன், நீங்க என்ன அவ்வளவு நல்லவங்களா? ரெண்டு பேரும் அவளை பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்து ஒரு பெரிய பணக்கார வீட்டு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அவளை எங்க இருந்தாலும் நல்லா இருமான்னு சொல்லிட்டு இப்ப அவ கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது இந்த சொத்து மொத்தம் அவளோட போயிடும். இந்த இருக்கிற வீடு இது முதற்கொண்டு அவ கையோட போயிடும். இதெல்லாம் உனக்கு தெரியுதா இல்லையா? இதுவும் அவகிட்ட போயிடுச்சுனா நம்ம நடுத்தர தான் நிக்கிறோம். இது உனக்கு புரியுதா இல்லையாடி? அது மட்டுமா, உன்னை நம்பி இங்க இந்த ஜீவன் இருக்கு. ஏண்டி, உன் பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு தெரியும்ல? அங்க உன் பையன் அவனுக்கு கல்யாண வயசுதான். அவங்கள பாக்கிறத விட்டுட்டு என்னமோ ஊரா மட்டும் பொண்ண ஊட்டி ஊட்டி வளர்த்துட்டு இருக்கா இப்பதான் இவ. அம்மா, இப்ப எதுக்கு நீ தைய தக்கான்னு குதிச்சிட்டு இருக்க? இங்க பாரு, நீ கொஞ்சம் அமைதியா இரு. எல்லாம் நல்லதா தான் நடந்துட்டு இருக்கு. நீ அமைதியா உன் வேலையை மட்டும் பாருமா. நான் எது கேட்டாலும் இப்படி ஏதாவது சொல்லி சொல்லி என் வாயை அடைச்சிருங்க. அது சரி, உனக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னா உன் வீட்டுக்காரனுக்கு அதுக்கு மேல. நான் சொல்றது யார் தான் கேக்குறீங்க? என்கிட்ட அந்த சிறுவனை விட்டுருந்தேன்னா எப்பவும் மொத்த சொத்தையும் எழுதி வாங்கியிருப்பேன். ஆனா நீங்க அதை விட்டீங்க. நான் தெளிவாதான் இருக்கேன். உனக்கு தான் நட்டு கலண்டுருச்சு. என்ன பேசிட்டு இருக்கா? என்ன சொன்ன? அவளை உன்கிட்ட விட்டுருந்தா நீ சொத்தை எழுதி வாங்கியிருப்பியா? எப்படி எழுதி வாங்கியிருப்ப? என்னடி எப்படி வாங்கியிருப்பேன்னு கேக்குற? அவளை மட்டும் என்கிட்ட விட்டு இருந்தீங்க, நான் அவளை கொடுக்கல அவளை எல்லா டாக்குமெண்ட்லயும் சைனை போட்டுட்டு எனக்கு அந்த வீட்டுக்கும் இந்த சொத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு துண்டக்கான துணியக்காரன் ஓடிட்டு இருப்பான். இந்நேரம் அவன் நடு தெருல உட்காந்து பிச்சை எடுத்திருப்பான். ஆனா நீங்க தான் என்ன செய்ய விட்டீங்க. நிறுத்துமா, என்னம்மா பேசிட்டு இருக்க நீனு? நீ அடிச்சு எல்லா சொத்தையும் வாங்கிடுவ. அதுக்கப்புறம் வர பிரச்சனைகளை யார் சந்திக்கிறது? என்ன பாக்குற? அடி, நீ நான் பெத்த பொண்ணுதானாடி? எதுக்கு இவ்வளவு நல்லவளா இருந்து வாழ்ந்துட்டு இருக்க? எனக்கு ஒண்ணும் புரியல. ஊரை மட்டும் பிள்ளைய இப்படி ஊட்டி ஊட்டி வளர்க்கணும் உன் தலையிட்டா என்ன? அங்க உன் பிள்ளைங்க இருக்குங்க, என் பேரன் பேத்திங்க, அதுங்களுக்கு ஒரு காலகாலத்துல ஒரு கல்யாண காட்சியை பண்ணணும், அதுங்களுக்கு ஒரு நகை நட்டு பணம் சொத்து வித்துன்னு வாங்கி சேர்த்து வைக்கணும்னு பாக்குறேன். எனக்கு என்னால அதை செய்யவே முடியலையேடி. என்னடானா இவ சொத்து மொத்தமும் அவகிட்டயே தான் இருக்கு. அதுல இருந்து நம்மளால ஒரு ரூபாய் எடுத்து ஆள முடியுதா? என்னம்மா சொன்ன? நல்லவளா? ஆமா, என்னைக்காவது நான் நல்லவன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கேனா?
அடியே ரேவதி, இப்ப நீ என்னடி சொல்ல வர? நான் அந்த பொண்ணு ஏதாவது பண்ணா கூட என் கையை தடுப்பேடி, அவளை எதுவும் திட்டக்கூட கூடாதுன்னு அப்படி தடுத்து தடுத்து பொத்தி பொத்தி பாத்துட்டு இருந்தியேடி. இதெல்லாம் வச்சுதான் சொல்றேன் நீ நல்லவனு. இப்ப வரைக்கும் அவளை நீ அப்படிதான் பாத்துக்கிட்ட. இந்த இப்ப கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் வீட்டுக்காரர் சொன்னீங்க, அவ மனசுல வேற எவ்வளவு நினைச்சிட்டு இருப்பா, அதனால அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்கன்னு இப்ப கூட அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தேன். அம்மா, இப்படியெல்லாம் பேசிட்டா எனக்கு அவன் மேல பாசம் இருக்குன்னு அர்த்தமா? அந்த பாசத்துக்கு பின்னாடி பெரிய வேஷமே வச்சிருக்கேன். கூட இருக்க உன்னாலே அதை கண்டுபிடிக்க முடியலன்னா அப்பாவை அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன பாக்குற? ஆமா, நான் இவ்வளவு நாள் அவகிட்ட பாசமா இருந்த மாதிரி நான் அடிச்சுட்டு தான் இருந்தேன். அடி ரேவதி, நீ என்னடி சொல்ற? எனக்கு தலையே சுத்துதே. இத்தனை வருஷமா நீ அவளை பொத்தி பொத்தி அடி பாத்துக்கிட்டு இருந்த. உன் பிள்ளைங்களை பார்த்ததை விட அவளை பார்த்தது அதிகம். இப்ப என்னமோ இப்படி பேசிட்டு இருக்க. இங்க பாரு, என்ன சமாதானப்படுத்தணும்னு ஏதாவது போய் சொல்லிட்டு இருக்கியா? உன்னை சமாதானப்படுத்துறதுல எனக்கு ஒரு வேலையா? என்ன பேசிட்டு இருக்க நீனு? நீ சொன்னல உன் பேரன் பேத்திங்கள ஒரு நல்ல பணக்கார இடத்துல கட்டி கொடுக்கணும், அவங்களுக்கு நல்ல நகை நட்டு போடணும், அவங்களுக்கு சொத்து சுகம் சேர்த்து வைக்கணும்னு. இதெல்லாம் சேர்த்து வைக்கணும்னா நாங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். கஷ்டப்பட்டு உழைச்சிட்டா இதெல்லாம் எங்களுக்கு வந்துருமா? என்னதான் எண்ணெயை தடவிக்கிட்டு மண்ணில் உருண்டு பிறண்டாலும் ஒட்டுற மண்ணுதாம்மா ஓட்டும். நாங்க எவ்வளவுதான் பாடுபட்டாலும் இப்படி ஒரு சொத்தை எங்களால இதுக்கப்புறம் வாங்கவும் முடியாதுண்ணா. அது மட்டுமா, இவ்வளவு நாள் சொகுசா இவ்வளோ பெரிய வீட்டில் இருந்திருக்கோமே, வெளியில போய் ஒரு வாடகைக்குன்னு பார்த்தா கூட குறைஞ்சபட்சம் 10,000 ரூபாய் இல்லாம நம்மளால ஒரு வீட்டுல வாடகைக்கு இருக்க முடியாது. இவ்வளவு நாள் அவளை நான் பொத்தி பொத்தி பார்த்ததுக்கு காரணமே இந்த சொத்தெல்லாம் ஒரு ரூபா கூட விடாம மொத்தமா என் கையில வரணும்னு தான். ரேவதி, என்னடி எனக்கு மேல பேசுற நீனு? உன்னை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு. ஏண்டி இவ்வளவு நாள் நீ அவளை பொத்தி பொத்தி வளர்த்தியே, இப்படி சொத்தை வாங்கணும் நீ அன்னைக்கு சொல்லியிருந்தீங்கன்னா நான் அன்னைக்கு அவளை அடிச்சு உதச்சி மொத்த பத்திரத்துலயும் கையெழுத்து வாங்கிப்பேனடி. லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதம்மா, அதை தான் பண்ண முடியாது நம்மளால. அவ உடம்புல சின்ன கீறல் பட்டா கூட அவ எத்தனை வயசா இருந்தாலும் பரவாயில்ல, மொத்த சொத்தையும் அவ கிட்ட கொடுத்துட்டு நம்ம வெளியில போகணும். புரியல? நம்ம நடுத்தெருல போய் நிக்கணும். அவளுக்கு கார்டியனா நம்ம இருக்கவே முடியாதுமா. அந்த மாதிரிதான் என் மூத்தாரு உயிர் எழுதி வச்சுட்டு போயிருக்கான். என்னடி சொல்ற? ஆமாமா, இதனால்தான் அவ உடம்புல சின்ன கீறல் கூட படாம அவளை பொண்ணு போல பொத்தி பொத்தி பாதுகாத்துட்டு இருந்தேன். அதனால்தான் நீ அவளை எப்போ திட்டம் போதும் சரி, அடிக்க கை ஓங்கும் போதும் சரி, நான் குறுக்க வந்து தடுத்திருக்கேன். அதெல்லாம் போகட்டும், இப்போ நீங்க அவளுக்கு பெரிய பணக்கார வீட்டு பையனால பாத்திருக்கீங்க. இதை பார்க்கும்போது எனக்கு வயிறு எரியுதடி.
ரேவதி, என்ன நடக்குது ரேவதிங்க?
என்ன மாமா இன்னும் ஆளையே காணோம். லஞ்ச் டைமுக்குலாம் கரெக்டா ரூமுக்கு.
ஒருவேளை கோவமா இருந்தா பாத்துக்கலாம்.
வரும் கதவை தட்டுறாங்கன்னா அது மாமாவா தான் இருக்கும், வேற யாரா இருக்கும்? மாத்தி பேசுறீங்க, அதுலயும் இன்னும் கொஞ்சம் பயந்துட்டேன் தெரியுமா?
தெரிஞ்சது நீ பயந்துருக்கேன்னு. எப்படி எப்ப மாமா வருவாருன்னு எதிர்பார்த்துட்டு கதவு தட்டினதும் வந்தது மாமா தான் ஓடி வந்து கதவு திறப்பான். ஆனா வேலையை கரெக்டா முடிக்க முடியும்.
மாமா வெளியில கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க, இப்ப என்னடா போங்க. மாமா அப்ப என்ன, நான் என்னமோ புதுசா கட்டிட்டு இருக்க மாதிரி சொல்றீங்க? எப்பவும் இதானே கட்டிட்டு இருப்பேன். அதான் நீ இப்ப
இது காலர் சொன்னதுக்கே ஹார்ட் அட்டாக்கா? அப்ப நம்ம வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை காமிச்சோம் இங்கேயே மயக்கச்சு விழுந்துருவாளோ? டேய் சூர்யா, அவ மயக்கமே போட்டு விழுந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு அவ இந்த ட்ரெஸ் போட்டே ஆகணும்.